அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பேரருள் மகத்தான கிருபை சங்கை பொருந்திய ரமலான் மாதத்தை நாம் அடைய பெற்றிருக்கின்றோம். இன்றைய தினம் ரமலான் மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள். அதற்கடுத்து ரமலான் மாதத்தினுடைய ஆறாவது நோன்பை நாம் நோற்றிருக்கின்றோம். அருமையானவர்களே, ரமலான் மாதத்தில் நாம் அல்லாஹினுடைய அருளை பெற்று அதன் மூலமாக அல்லாஹினுடைய மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டு அல்லாஹிற்கு பொருத்தமான திருப்தியான ஒரு வாழ்வை வாழ்வதற்காக வேண்டி இந்த ரமலானிலே நாம் முயற்சி செய்து அமல்கள் இபாதத்துக்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ரமலானுடைய மாதத்தின் முதல் 10 நாட்கள் அல்லாஹினுடைய அருள் என்னும் ரஹ்மத்தை வேண்டக்கூடிய நாள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது 10 நாட்கள் என்பது அல்லாஹினுடைய மக்ஃபிரத் என்னும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாட்கள் என்பதாகவும், கடைசி 10 நாட்கள் நரகத்திலிருந்து விடுதலை பெற்று சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய 10 நாட்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய 30 நாட்கள் என்பது அது எவ்வளவு பெரிய பாக்கியம் பொருந்திய நாள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹனுடைய அருள் கிடைக்குகின்றது, அல்லாஹனுடைய மன்னிப்பு கிடைக்குகின்றது. அதோடு அல்லாஹ் நம்மை நரகத்திலிருந்து விடுதலையாக்கி சுவர்க்கத்தில் நம்மை நுழையச் செய்கின்றான். இப்ப இந்த ரமலானின் 30 நாட்களும் நாம் இந்த மார்க்கம் சொல்லித்தரப்பட்ட அடிப்படையில் இந்த வணக்கங்கள் இபாதத்துக்களை நம்மை நாம் ஈடுபடுத்தி கொண்டு இந்த மாதத்தில் என்னென்ன அமல்கள் இபாதத்துக்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றதோ அவைகளை எல்லாம் மிக சரியான முறையில் நிரப்பமான முறையிலே நாம் செய்தோம் என்று சொன்னால் இந்த சிறப்புகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது 10 நாட்கள் அல்லாஹுடைய அருள் என்னும் ரஹ்மத்து என்ற அந்த அருள் வளத்தை ஏன் முதல் 10 நாட்களில் அல்லாஹ் வைத்தான் என்று சொன்னால், முதல் 10 நாட்கள் நாம் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹிற்காக வேண்டி நோன்பிருந்து இரவு நேரங்களில் அதிகமான வணக்கங்களில் ஈடுபட்டு தானம் தருமங்கள் சதக்காக்கள் இது போன்ற அல்லாஹுக்கும் பிடித்தமான அமல்கள் செய்வதின் மூலமாக அல்லாஹனுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். யார் அல்லாஹனுடைய அருளை பெற்றுக்கொண்டார்களோ, யார் அல்லாஹனுடைய கருணைக்கு பாத்தியமானவனாக ஆகிவிட்டானோ அவருக்குத்தான் அல்லாஹனுடைய மன்னிப்பு வழங்கப்படும். எனவே அல்லாஹனுடைய கிருபையை பெற்றதற்கு பிறகுதான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க முடியும். எனவேதான் இரண்டாவது 10 நாட்களை அது பாவ மன்னிப்பு தேடுவதற்கான 10 நாட்களாக நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். இப்ப அல்லாஹனுடைய பாவ மன்னிப்பை யார் பெற்றுக்கொள்கின்றார்களோ, தௌபா செய்து பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு யாருடைய பாவத்தை அல்லாஹ் தூய்மைப்படுத்திவிட்டு அவர்களை பரிசுத்தப்படுத்துகின்றானோ அவர்களுக்குத்தான் சுவர்க்கம் கிடைக்கும். எனவே மூன்றாவது 10 நாட்களில் நாம் சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மாதத்தை நமக்கு பிரித்து தந்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆக இந்த அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டிய அந்த சுவர்க்கமும் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதத்தை பாக்கியம் பொருந்திய ஒரு மாதமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் என்னென்ன அமல்கள், இபாதத்துக்கள், வணக்க வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கின்றதோ அவை எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும். அதிலே முதலாவது கடமை இந்த மாதத்தில் நோன்பு நோற்பது, இராக்காலங்களில் அதிகமாக இரவு வணக்கங்களில் ஈடுபடுவது, சதக்காக்கள், ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள் வழங்குவது, இன்னும் ஐங்கால தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு திலாவத்துக்கள் செய்வது, இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கருணையை பெற்றுத்தரக்கூடிய மகத்தான அமல்கள் என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்து எதுவும் இல்லை. அருமையானவர்களே, இப்பொழுது நாம் அதை ஒரு நோக்கமாக வைத்துக் கொண்டுதான் அந்த அடிப்படையிலே தான் இந்த வணக்கங்களை, இபாதத்துக்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவைகளை எல்லாம் செய்யக்கூடிய நாம் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களை நம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இரண்டு அம்சமும் நம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த இரண்டு அம்சத்தின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜினுடைய கடமைகளாக இருந்தாலும் சரி, தான தர்மங்கள், ஜக்காத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வணக்கம், இபாதத்துக்கள், அமல்களாக இருந்தாலும் சரி, இரண்டு அம்சங்கள் அதிலே இருக்க வேண்டும். அது இருக்கும் பட்சத்திலே தான் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தாக ஆகும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹும் திருக்குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்லித் தருவார். அது என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் சாம ரமலான ஈமானம் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் ரமலான் மாதத்திலே ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தவராக நோன்பு நோக்குகின்றாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இன்னொரு ஹதீஸிலே, மன் காம ரமலான ஈமானோ வஹ்திசாஃபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தவராக இரவிலே நின்று வணங்குகின்றாரோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்ப அமல், நாம் செய்யக்கூடிய நோன்பு, வணக்கங்கள், இபாதத்துக்கள் இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கபூலியத்து ஆக வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயம் இருக்க வேண்டும். ஒன்று ஈமான் இருக்க வேண்டும்.
ஈமானிய உறுதிப்பாட்டோடு அந்த அமல் இருக்க வேண்டும். இரண்டாவது, நன்மையை நாம் ஆதரவு வைக்க வேண்டும். நன்மையை எதிர்பார்த்தவராக, ஆதரவு வைத்தவராக, இந்த இரண்டு விஷயங்களோடு தான் எல்லா வணக்கங்களும் இபாதத்துக்களும் இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவைகள் பாவ மன்னிப்பிற்கு காரணமாக ஆகின்றன. பாவ மன்னிப்பு கிடைக்கப்பெற்று நரகத்திலிருந்து விடுதலை கிடைப்பதற்கும் சுவர்க்கத்தில் நுழைவதற்கும் அது காரணமாக ஆகிவிடுகின்றது. இந்த இரண்டு அம்சமும் நம்மிடத்தில் இல்லாமல் இந்த வணக்கங்கள் இபாதத்துக்கள் இருக்கும் என்று சொன்னால் அனைத்தும் நிராகரிக்கப்படும், அனைத்தும் புறக்கணிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை இந்த ஹதீஸும் இந்த இறை வசனமும் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அருமையானவர்களே, வீட்டில் எல்லோரும் நோன்பு வைக்கின்றார்கள், எனவே நாமும் அவர்களோடு சேர்ந்து நோன்பு வைத்து விடுவோம். நாம் மட்டும் நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால் பகல் நேரத்தில் ஒழுங்காக நமக்கு உணவு கிடைக்காது. அதனால் அவர்களோடு நாமும் சேர்ந்து நோன்பு வைப்போமே, நன்மை கிடைத்தால் கிடைக்கட்டும் என்ற ஒரு ஏனோதானமான என்ற அடிப்படையில் நோன்புகள் இருக்கக்கூடாது. எல்லோரும் தொழச் செல்லுகின்றார்கள், நாம் மட்டும் தொழாமல் வீட்டிலே இருந்தால் நம்மை நாலு பேர் ஏதாவது சொல்லுவார்கள், கேலி பண்ணுவார்கள், கிண்டல் செய்வார்கள் என்பதற்காக வேண்டி நாம் வீட்டில் இருக்க வேண்டாம், சரி நம்மளும் சேர்ந்து போவோம் தொழுகிறதுக்கு என்று தொழுகிறவரும் அல்லவா, என்று நோன்பு வைக்கிறோம் அல்லவா. இவைகளுக்கெல்லாம் மார்க்கத்தில் எந்த அங்கீகாரமும் கிடையாது, மார்க்கத்தில் எந்த உத்தரவாதமும் கிடையாது. எனவே தான் எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, வணக்கங்களாக இருந்தாலும் சரி, ஈமானிய உறுதிப்பாட்டோடு அந்த அமல்கள் இருக்க வேண்டும். இதை செய்தால் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு கூலி நன்மைகள் தருகிறான் என்று அந்த நன்மையின் மீதும் கூலியின் மீதும் ஆதரவு இருக்க வேண்டும். அப்படி ஆதரவு வைத்துக் கொண்டு அந்த அமல்கள் இபாதத்துக்கள் இருக்கும் பட்சத்திலே தான் அவைகள் நம்மிடத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் எல்லா வணக்கங்களிலேயும் ஈமானிய உறுதிப்பாடு இருக்க வேண்டும். முதல் ஈமான் இருக்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இதை நான் அல்லாஹிற்காக வேண்டி செய்கின்றேன், வேற எந்த நோக்கமும் எனக்கு இல்லை என்ற ஒரு ஈமானிய உணர்வு அச்சத்தோடு அமல் இருக்க வேண்டும். இதை செய்தால் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு கூலிகளை வைத்திருக்கிறான் என்ற ஒரு நன்மையை எதிர்பார்ப்பு ஆதரவு இருக்க வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். ஈமான் இல்லாமல் எவ்வளவு பெரிய அமல்கள், எவ்வளவு பெரிய இபாதத்துக்கள் செய்தாலும் அவைகள் அனைத்தும் நிராகரிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. உங்களுக்கு ஒரு செய்தி ஏற்கனவே தெரியும் என்று நினைக்கின்றேன். முன்னாள் கிரிக்கெட் வீரர் சித்து, பஞ்சாப் மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்தவர். அவர் ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு 10,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அன்னை தெரசாவினுடைய அந்த ஆசிரமத்திற்கு நன்கொடை கொடுப்பதற்காக வேண்டி அங்கே செல்லுகின்றார். அங்கே ஆசிரமம் என்று சொன்னால் தொழு நோயாளிகளை வைத்து அவர்களை பராமரித்து அவர்களுக்கு வைத்தியம் செய்து உணவு உடைகள் செய்து பராமரிக்கக்கூடிய அந்த வேலையை அன்னை தெரசா அவர்கள் செய்யக்கூடிய பணி. அவர் செய்த பணியை இந்த நாடே பெருமைப்பட்டுக் கொண்டது. உலகளாவிய அளவிற்கு அவர் பேரும் புகழுமோடு வாழ்ந்தார். மிகப்பெரிய விருதுகளெல்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு பெரிய மகத்தான ஒரு சேவை. யாரும் அவ்வளவு எளிதாக அந்த சேவைகளை எல்லாம் செய்ய முடியாது. இவர் 10,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு ஆசிரமத்திற்குள்ளே நுழைகின்றார். உள்ளே நுழைந்து செல்ல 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 ஒரு விதமான துர்வாடை அங்கே அடிக்குகின்றது. அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளிடத்தில் இருந்து வரக்கூடிய அந்த வாடை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அன்னை தெரசாவை நேரடியாக பார்த்து அந்த அன்பளிப்பை கொடுக்க வேண்டும், நன்கொடையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உள்ளே செல்லுகின்றார். அதை பார்க்க அங்கே உள்ளே அன்னை தெரசா அவர்கள் ஒரு தொழு நோயாளியை குளிப்பாட்டி அவருக்கு துடைத்துவிட்டு அவர் உடம்பில் இருக்கக்கூடிய புண்களுக்கெல்லாம் காயங்களுக்கெல்லாம் மருந்திட்டு தடவி கொண்டிருக்கின்றார். பெரும் வாடை அங்கே வீசிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அதை அவரால் சகித்துக் கொள்ள முடியாமல் அதை விட்டு வெளியே வந்து விட்டார். பிறகு வெளியே வந்ததற்கு பிறகு அன்னை தெரசா அவர்களை அழைத்து அந்த நன்கொடையை கொடுத்து விட்டு, இதை நீங்கள் எப்படித்தான் செய்கிறீர்களோ தெரியவில்லையே, எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான சேவை, உங்களுக்கு நிரப்பமான கூலி கிடைக்கும் என்று அவரை பாராட்டி விட்டும் சென்றார். அருமையானவர்களே, கூலி கிடைக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடைக்காது. உலகத்தில் அவருக்கு பேரும் புகழும் கிடைத்திருக்கலாம், ஆனால் மறுமையில் அவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடைக்கப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் அவரிடத்திலே ஈமான் இல்லை. ஈமான் இல்லாமல் நாம் எவ்வளவு பெரிய அமல்களை எவ்வளவு சிரமம் எடுத்து எவ்வளவு ரிஸ்க் எடுத்து நாம் செய்தாலும் கூட அவைகளுக்கு எந்த விதமான கூலியும் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதைத்தான் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஈமானோ வ இஹ்திசாபன், ஈமானுடனும் நன்மையை ஆதரவு வைத்தவராகவும், இப்படி செய்தால் இவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று மார்க்கம் எவைகளெல்லாம் வரையறுத்து சொல்லித் தரப்பட்டிருக்கின்றதோ அவைகள் மீது ஆசை கொண்டு ஆதரவு வைத்து ஈமானிய உணர்வோடு உங்களுடைய வணக்கங்கள் இபாதத்துக்கள் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லுவான், வமா துன்ஃபிகு மின் கைரின் ஃபலி அன்ஃபுசிக்கும், நீங்கள் நல்லவற்றை எவைகளையெல்லாம் செலவு செய்திருக்கின்றீர்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு திருப்பி தரப்படும் ஒரு நாள். வமா துன்ஃபிகு இல்லா இப்திகாஅ நீங்கள் நல்லவற்றை எவைகளையெல்லாம் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டிய நீங்கள் செய்கின்றீர்களோ, வமா துன்ஃபிகூ மின் கைரின் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துத்லமூன், நீங்கள் நல்லவற்றை செய்து விட்டு எவையும் உங்களுக்கு நாளை மறுமையிலே அநீதம் இழைக்கப்பட மாட்டாது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். அப்ப வமா துன்ஃபிகூ இல்லா இப்திகா வஜ்ஹில்லாஹ், நீங்கள் எதை செலவு செய்தாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நீங்கள் செலவு செய்கின்ற பொழுது அதற்குண்டான கூலி உங்களுக்கு உண்டு. அதை விடுத்துவிட்டு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் வேறு விதமாக இருந்தால் எப்படி என்று சொன்னால், வமா மனஅஹும் அன் துக்பல மின்ஹும் நஃபகாத்தஹும், நீங்கள் செலவு செய்த அந்த செலவினங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் தடுக்கப்பட்டதற்கு என்ன காரணம் தெரியுமா? இல்லா அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ பிரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் நிராகரித்தவரை போன்று. வலா யஅதூன ஸலாத்த இல்லா வஹும் குசாலா, உங்களுடைய தொழுகைகள் எல்லாம் எதற்காக வேண்டி நிராகரிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை தெரியுமா? நீங்கள் சோம்பேறித்தனமாக ஏனோ தானமோ என்று தொழுததினால் உங்களுடைய தொழுகை நிராகரிக்கப்பட்டது, அது ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக ஆகிவிட்டது. நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் ஆதரவு வைக்காமல் நீங்கள் செலவு செய்த காரணத்தினால் உங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் மறுக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, எந்த ஒரு அமல் இபாதத்துக்களாக இருந்தாலும் அது ஈமானிய உணர்வோடு நன்மையை மட்டுமே ஆதரவு வைத்து நாம் செய்ய வேண்டும். வேற எந்த விதமான முகஸ்துதியும் அதில் இருக்கக்கூடாது. பெருமைக்காக வேண்டியோ பகட்டுக்காக வேண்டியோ நாலு பேர் நம்மை பார்த்து பெருமையாக நினைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த ஒரு செயல் அமல் இபாதத்துக்கள் நற்செயல்கள் இருந்தாலும் அவைகள் அனைத்தும் மறுக்கப்பட்டுவிடும், அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இத்திருவசனத்திலே சொல்லி காட்டுவான். இன்னும் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். சொல்லி காட்டுவதின் மூலமாகவும் நோவினை தருவதின் மூலமாகவும் உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். சதக்காக்கள் கொடுத்தாச்சு, தான தர்மங்கள் வழங்கியாச்சு, அதோடு முடிந்து விட்டது. அதற்கான கூலியை நான் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்குகின்றேன். அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி மட்டும்தான் நான் செலவு செய்தேன் என்ற அளவிலே நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு நீங்கள் கொடுத்ததை நீங்கள் சொல்லி காட்டிவிட்டு அதனால் நீங்கள் மற்றவர்களை நோவினைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அது எப்படி தெரியுமா? கல்லதீன யுன்ஃபிகூன மாலஹு ரிஆ அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் நம்பாமல் மக்களுடைய பகட்டுக்காக வேண்டி சிலர் செலவு செய்தார்களே, அதுபோன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். ஆக அருமையானவர்களே, நம்முடைய சதக்காக்கள் மட்டுமல்ல, தான தர்மங்கள் மட்டுமல்ல, நோன்புகளாக இருந்தாலும் சரி, தொழுகைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி, அல்லாஹ் எனக்கு அதற்காக வேண்டி கூலி கொடுப்பான் என்பதற்காக வேண்டிதான் நான் செய்கிறேன் என்ற அந்த ஈமானிய உணர்வோடு அந்த அமல்கள் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக எல்லாம் நிராகரிக்கப்படும். அருமையானவர்களே, ரமலான் மாதம் என்பது எவ்வளவு சங்கையான சிறப்புக்குரிய மகத்துவமிக்க ஒரு மாதம். அந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு, இபாதத்துக்களுக்கு, வணக்கங்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலிகள் வைத்திருக்கின்றார். அந்த கூலிகளை எல்லாம் நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் முகஸ்துதியை விட்டும் நான் வெளியேறி வந்து விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ரமலான் மாதத்தில் ஒரு மனிதர் ஒரு நற்செயலை, ஒரு நல்ல காரியத்தை அவர் செய்தார் என்று சொன்னால், அல்லது ஒரு தானம் தர்மம் வழங்கினார், ஒரு சதக்காவை கொடுத்தார் என்ற ஒரு நல்ல செயல் செய்தார் என்று சொன்னால், அது ரமலான் அல்லாத மாதத்தில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் எவ்வளவு கூலி கிடைக்குமோ அவ்வளவு கூலி ரமலானிலே ஒரு நற்செயலுக்கு உண்டு என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த ரமலானிலே ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால், ஒரு லொஹருடைய தொழுகை, அசருடைய தொழுகை, அல்லது ஒரு நாள் நோன்பு, அல்லது ஜக்காத்து போன்ற இந்த ஒரு ஃபர்லை இந்த ரமலானிலே ஒருவர் நிறைவேற்றினால், ரமலான் அல்லாத காலங்களில் 70 ஃபர்லை நிறைவேற்றினால் எவ்வளவு கூலிகள் கிடைக்குமோ, நன்மைகள் கிடைக்குமோ, அவ்வளவு கூலி நன்மை இந்த ரமலானில் உண்டோ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் வைத்திருக்கக்கூடிய நோன்பு, நம்முடைய தொழுகை, வணக்கம், இபாதத்துக்களுக்கெல்லாம் எவ்வளவு நிரப்பமான கூலிகள் இருக்குகின்றன, எவ்வளவு கூலிகள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இவைகளை வைத்து நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியும். இவை வைத்து நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நாம் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள முடியும். இவைகளை வைத்து நாம் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள முடியும். இவைகளை வைத்து நாம் சுவர்க்கத்தில் நாம் நுழைந்து கொள்ளவும் முடியும். ஆனால் அந்த அமல்கள் எல்லாம், இபாதத்துக்கள் எல்லாம் ஹாலிசன் லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டி ஈமானிய உணர்வோடு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி என்ற அந்த கூலியின் நன்மையை எதிர்பார்த்து அமைந்திருக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான் அல்லவா, வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபாஅ வ யுகீமுஸ் ஸலாத்த வ யூத்துஸ் ஸகாத்த வ ஸாலிக தீனுல் கய்யிமா. உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கிறது தொழுகை, நோன்பு, ஜக்காத்துக்கள் எல்லாம் நீங்கள் ஹாலிசன் லில்லாஹி, அல்லாஹ்விற்காக வேண்டிதான் செய்ய வேண்டும் என்றுதான் உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கின்றது. ஸாலிக தீனுல் கய்யிமா, அதுதான் நேரான மார்க்கம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, இக்காலகட்டங்களில் நம்முடைய இபாதத்துக்கள் செய்வது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு அம்சமோ, ரமலானிலே நாம் அமல்கள் இபாதத்துக்கள் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் அதிலே முகஸ்துதி இல்லாமல் ஹாலிசன் லில்லா, அல்லாஹ்விற்காக வேண்டி என்ற அந்த உளப்பூர்வமாக அந்த அமல்கள் இபாதத்துக்கள் இருக்க வேண்டும். வரலாற்றிலே நிறைய செய்திகள் உண்டு. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து தரக்கூடிய ஏதாவது ஒரு ஹதீஸை எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள் என்பதாக கேட்டார். அப்பொழுது ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, யார் ஒருவர் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நல்ல வீரத்தை கொடுத்தான். எனவே அந்த வீரத்தை கொண்டு அவர் போர்க்களத்திலே கலந்து அல்லாஹ்விற்காக வேண்டி அவர் போர் செய்தார். ஆனால் போர் செய்து முடித்ததற்கு பிறகு அந்த போரிலேயே அவர் ஷஹீதும் ஆகிவிட்டார். இப்பொழுது மறுமையில் அவர் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிறுத்தப்படுகின்ற பொழுது அல்லாஹ் அவரிடத்திலே கேட்பான், உன்னுடைய செயல்பாடுகள் என்ன என்பதாக. அவர் சொல்லுவார், யா அல்லாஹ், எனக்கு வீரம் இருந்தது, அதனால் நான் இஸ்லாமிய போர்களில் அறப்போர்களிலே நான் கலந்து கொண்டேன். அந்த போரிலே கலந்து தீனுக்காக மார்க்கத்திற்காக வேண்டி நான் யுத்தம் செய்து அந்த போர்க்களத்திலேயே நான் ஷஹீதும் ஆனேன். இது உனக்காகத்தான் நான் செய்தேன் என்பதாக அவர் சொல்லுவார். இப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நீ வீரனாகத்தான் இருந்தாய், போர்க்களத்திலே கலந்து கொண்டாய், இஸ்லாமிய அணிகளில் நின்று இஸ்லாத்திற்காக தீனுக்காக வேண்டி நீ போரும் செய்தாய், அந்த போரில் நீ ஷஹீதும் ஆனால். ஆனால் நீ உன்னுடைய உள்ளம் எப்படி இருந்தது தெரியுமா? நம்மை வீரன் என்று எல்லோரும் போற்ற வேண்டும், நம்மை வீரன் என்று எல்லோரும் போற்றி புகழ வேண்டும் என்ற அந்த பெருமை உன்னுடைய உள்ளத்தில் இருந்தது. அதை நான் அறிவேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அதை நான் அறிவேன். எனவே அந்த பெருமையும் பகட்டும் உனக்கு உலகத்திலேயே கிடைத்து விட்டது, மறுமையில் உனக்கு எந்த பங்கும் இல்லை என்று அந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா. இரண்டாவது ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்பான். அவனை பற்றி விசாரிக்கின்ற பொழுது அவர் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்தில் வாழுகின்ற பொழுது எனக்கு நிறைய செல்வத்தை நீ வழங்கி இருந்தாய், நிறைய செல்வம், நான் பணக்காரனாக இருந்தேன். நீ கொடுத்த அந்த செல்வங்களை எல்லாம் உன்னுடைய பாதையில் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் நான் வாரி வாரி வழங்கினேன் என்பதாக அவன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், ஆம், நீ உலகத்தில் வாழுகின்ற பொழுது பெரிய செல்வந்தராக பணக்காரனாகத்தான் இருந்தாய். ஆனால் அந்த பணங்காசுகளை செல்வத்தை நீ ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கேட்கும் போதெல்லாம் வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருந்தாய், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீ எதற்காக கொடுத்தாய் என்று சொன்னால், ஊரில் உள்ளவர்கள் நம்மை பெரிய கொடை வள்ளல் கொடைவாளி என்று நம்மை போற்ற வேண்டும் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ கொடுத்தாய். எனவே அந்த புகழ்ச்சி எல்லாம் உனக்கு உலகத்திலே கிடைத்து விட்டது. எந்த நோக்கத்தை அடிப்படையாக வைத்து நீ செய்தாயோ அது உலகத்தில் உனக்கு கிடைத்து விட்டது. பிறகு மறுமையில் உனக்கு என்ன பங்கு இங்கே இருக்கிறது? எனவே மறுமையில் உனக்கு எந்த பங்களிப்பும் இல்லை என்று அவனை அல்லாஹ் நிராகரித்து விடுவான் என்று ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஹதீஸை சொல்லி காட்டுவார்கள். மூன்றாவதாக ஒரு மனிதன் அழைக்கப்படுவார். அவர் பெரிய மார்க்க அறிவு மேதையாக, அறிவு ஜீவியாக இருப்பார். அவரை பற்றி விசாரிக்கின்ற பொழுது அவர் சொல்லுவான், யா அல்லாஹ், நான் வாழுகின்ற பொழுது எனக்கு அறிவாற்றலை கொடுத்திருந்தாய், ஞானத்தை கொடுத்திருந்தார், மார்க்க ஞானத்தை வழங்கியிருந்தார், குர்ஆன் ஹதீஸ் போன்ற இல்முகள் எனக்கு நிரப்பமாக வழங்கியிருந்தாய். அதை நானும் கற்று நானும் அமல் செய்து பிற மக்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்து போதித்துக் கொண்டே இருந்தேன் என்பதாக அந்த மனிதன் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஆம், உண்மைதான், உனக்கு நான் உலகத்தில் வாழுகின்ற பொழுது அறிவு ஞானத்தை மார்க்க ஞானத்தை கொடுத்திருந்தேன். ஆனால் அவைகளையெல்லாம் நீ செலவு செய்தாய். எதற்காக வேண்டி என்று சொன்னால் எல்லோரும் உன்னை அறிவாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி. இந்த ஊரில் யார் அறிவாளி என்று சொன்னால் நான் தான் என்று தன்னை பற்றி சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கம் உன்னுடைய உள்ளத்தில் இருந்தது. எனவே உன்னுடைய நோக்கம் எதுவாக இருந்ததோ அது உலகத்திலேயே உனக்கு கிடைத்து விட்டது, மறுமையிலே உனக்கு எந்த பங்களிப்பும் இல்லை என்று சொல்லி அந்த மனிதனை அல்லாஹ் நிராகரித்து விடுவான் என்பதாக ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இபாதத்துக்கள் வணக்கம் என்பெல்லாம் அதை கொண்டு கொஞ்சம் கூட நாம் பெருமை தேடிக்கொள்ள வேண்டிய அவசியம் அல்ல. இரையச்சம் வணக்கம் என்பது அதுவெல்லாம் ஒரு விளம்பரத்திற்காக வேண்டி அல்ல, எல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி. எந்த ஒரு அமல் நல் செயல்களை நற்காரியங்களை நாம் செய்தாலும் அது நன்மையை நாடி நாம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி நாம் செய்ய வேண்டும். வெறுமனே விளம்பரத்திற்காக வேண்டியும் பெருமைக்காக வேண்டியும் புகழுக்காக வேண்டியும் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் அது உலகத்திலேயே நீர்த்து போய்விடுமே தவிர அதை கொண்டு மறுமையில் நான் எந்த பலனையும் அடைய முடியாது. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் நிறைய உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் செய்ததற்கு பிறகு அது யாரிடத்திலேயாவது போய் சொல்ல வேண்டும் என்று மனம் துடிக்கின்றது, ஆசைப்படுகிறது. அப்படி சொல்லுகின்ற பொழுதுதான் உள்ளத்தில் ஒரு விதமான ஒரு சந்தோஷம், மன நிறைவு, அந்த அமலை அந்த இபாதத்தை செய்தது போன்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோடுகின்றது. அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இபாதத்துக்களில் அமல்களில் முகஸ்துதி முழுக்க முழுக்க புகுந்து விட்டது. ஒரே ஒரு தொழுகை நேரம், ஒரு வக்த தொழுகை தான். அந்த தொழுகையை அவர் ஒரு இக்கட்டான ஒரு நேரத்தில் அவர் தொழுகின்றார். ஏதோ ஒரு கடை தெருவுக்கு வெளியே சென்றிருந்தார். அங்கே சென்ற நேரத்தில் பாங்கு சொல்லப்பட்டு விட்டது. அவசர அவசரமாக நான் வந்து கொண்டே இருந்தேன். பார்த்தால் பக்கத்திலே ஒரு பள்ளிவாசல் இருந்தது. உடனே அந்த பள்ளியிலே நுழைந்து ஒது செய்துவிட்டு இமாம் ஜமாத் எனக்கு கிடைத்து விட்டது, நல்ல வேளை எனக்கு இமாம் ஜமாத்து கிடைத்து விட்டது, இமாம் ஜமாத்தோடு லொஹுரை நான் அந்த பள்ளிவாசல்ல தொழுதேன், அசர அந்த பள்ளிவாசல்ல தொழுதேன் அப்படி இன்னொருத்தர்ட்ட சொன்னா தான் இவருக்கு மனசுல நிறைவு பெறுகிறது. என்ன வேண்டியது இருக்கிறது? அமல்கள் செய்ததற்கு பிறகு, இபாதத்துக்கள் செய்ததற்கு பிறகு அதை இன்னொருவரிடத்தில் சொல்லி அதில் விளம்பரம் தேட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லையே. அமல்கள் எல்லாம் விளம்பரத்திற்காக வேண்டி அல்ல, பெருமை காக்க வேண்டி அல்ல, அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி இருக்க வேண்டும். அப்படி செய்யக்கூடிய அமல்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்கும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே மிக அழகான முறையிலே ஒற்றை வரியிலே சொல்லி காட்டினார்கள். மன் சாம ரமலான ஈமானன் இஹ்திசாஃபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் ரமலான் மாதத்தில் ஈமானுடனும் நன்மையை ஆதரவு வைத்தவராக நோன்பு நோக்குகின்றாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன. நோன்பு நோற்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்க வேண்டும், ஈமான். அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது ஃபர்லு, நம் மீது கடமை என்பதற்காக அல்லாஹ் எனக்கிட்ட கட்டளை என்ற உணர்வு ஏற்படுத்தி அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த நோன்பை நான் நோக்குகிறேன். இந்த நோன்பை நோற்பதின் மூலமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள் இன்னென்ன கூலிகள் எல்லாம் கிடைக்கும் என்று. இந்த நோன்பை நோற்பதின் மூலமாக நமக்கு இன்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த நன்மையை நான் ஆதரவு வைக்கின்றேன். இந்த ரெண்டு அம்சம் மட்டும்தான் நோன்பாக இருந்தாலும் தொழுகையாக இருந்தாலும் சதகாவாக இருந்தாலும் ஜக்காத்தாக இருந்தாலும் அனைத்திலும் இந்த இரண்டு அம்சங்களை நாம் கடைபிடிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்டு அல்லாஹ்வுடைய அருளும் கிருபையும் கிடைக்கும், மன்னிப்பும் கிடைக்கும், நரகத்திலிருந்து விடுதலை கிடைத்து சொர்க்கத்தை அல்லாஹ் தருவான். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தூய்மையான அமல்கள் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வாளிப்பானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துக்கள் வணக்கங்களையும் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து ஏற்று கபூல் செய்து பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்த இபாதத்துக்கள் வணக்கங்களில் ஏதாவது குற்றங்கள், குறைகள், தவறுகள் இருந்தால் அவைகளை மன்னித்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹித்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.